சூடு சொரணை இருக்கிற மக்கள் வாழக்கூடிய எந்த மாநிலத்திலையும் நடக்காது. நம்ம உதாரணம் சொல்லணும்னா, ஒரு பண்பாடு பழமையானதுன்னு சொல்லணும்னா அந்த பண்பாட்டில் உயரிய பகுதியை எடுத்து அதன் மூலமாக அதை உயர்வானதுன்னு சொல்லலாம். இவர் என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் ஊரும் சரியும் இருந்துச்சு, மக்கள் இப்படி பிரிஞ்சிருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்தோன்னா சிந்து சமவெளியிலையும் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒப்புமையை கொடுத்து தான் முதல் புத்தகத்தையே வெளியிட்டார்.
ம்.
அப்போ தமிழர்களையும் இழிவுபடுத்தி சிந்து சமவெளியும் இழிவுபடுத்தி அதன் மூலமாக அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அப்படி தான் ஒரு புத்தகம் வெளியிட்டார்.
ம். ம். ம்.
அதில் அவர் சொல்ல வந்த கருத்து ஒன்று தான், நாங்கள் மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தேறிங்க கிடையாது, நீங்களே தமிழ்நாட்டுக்கு வந்தேறி தான் இப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சார்.
ம்.
அதுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டது. சென்னை புத்தக கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தேசிய எழுத்தாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு அரங்கம் கிடைக்காது.
ம்.
நம்ம வந்துட்டு பதிப்பகம்னா சேர்த்துக்கவே மாட்டாங்க.
ம்.
மேடைகள்லையும் இப்போ வந்து நம்மளெல்லாம் விடுறது கிடையாது. ஏன்னா மேடைகள் இப்போ வந்து அரசாங்கம்
ஆமா, உங்ககிட்ட இருந்த விருதெல்லாம் கூட திரும்ப வாங்குனாங்க.
இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குல்ல. அவர் முதல் புத்தகம் எழுதினப்போ ஒரு முழு அரங்கத்தில் அவர் ஒரு புத்தகம் தான் வச்சிருந்தார்.
ம். ம்.
முதல் புத்தகம் ஒரே ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்துக்கு ஒரு அரங்கு பிடிச்சி அந்த முழுக்க அந்த புத்தகத்தை வச்சு யாருக்கு பண்ணுவாங்க?
ம். அதிகார மையத்தின் நெருக்கம்.
அவருக்கு பண்ணி அந்த அந்த நூல் அப்படி அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்துட்டு அவருக்கு இந்த டாக்டர் பட்டம் மாதிரியான விஷயங்கள் கொடுக்கப்பட்டன. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க முன்னிறுத்தினாங்க. பின்னாடி வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு
இல்ல, இத எப்படி பார்க்குறீங்க? இப்போ இப்படி வேற ஏதாவது மாநிலங்கள்ல நடக்குமா? அந்த மொழிக்கு
சூடு சொரணை இருக்கிற மக்கள் வாழக்கூடிய எந்த மாநிலத்திலையும் நடக்காது. நான் அவ்வளோதான் சொல்லுவேன், அவ்வளோதான்.
தமிழன். ம்.
எவனுக்காவது கொஞ்சம் வெக்கமான சூடு சொரணை இருக்குன்னா இந்த மாநிலத்தில் நடக்காது.
ம்.
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது.